Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம், பாதகஸ்தானம். ஜோதிடத்தில் பல உண்டு. மறைவு ஸ்தானம் உண்டு. ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம். சுபர் வீடு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மீனம் சுபர் வீடு. இப்படி இருக்கிறது. நட்சத்திரங்களில் ஆரோகம் அவரோகம் எப்படியோ நிறைய இருக்கின்றன. இதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கெட்ட ஸ்தானங்களில் நீச்சஸ்தானம் உண்டு, மறைவு ஸ்தானம் உண்டு, இன்னொன்று பாதகஸ்தானம். நீச்சம் என்றால் இருள். புரியாமலேயே அறியாமலேயே நம்மால் சில தீங்குகளை வரவழைத்துக் கொள்வோம். இது இருந்தால். மறைவு ஸ்தானம் நம் அருகே வரவே வராது. அது எங்கோ சென்று கொண்டிருக்கும், நாம் எங்கோ செல்வோம். நமக்கு தேவை அது, அது நம்மை விட்டு விலகி சென்று கொண்டே இருக்கும். அந்த வகையில் அது நமக்கு துன்பத்தை கொடுக்கும். வருமானம் இல்லை என்று சொன்னால் எப்படி வறுமையோ அதுபோல். இதில் இந்த விஷயம் பாதகஸ்தானம். சரத்துக்கு பதினொன்று, சரத்துக்கு ஒன்பது, உபயத்துக்கு ஏழு பாதகஸ்தானங்கள். மிதுனத்துக்கு தனுசு பாதகஸ்தானம், மேசத்துக்கு கும்பம் பாதகஸ்தானம். அந்த கும்பத்து அதிபதி சனி பாதகஸ்தானாதிபதி. மிதுனத்துக்கு தனுசு பாதகஸ்தானம், அந்த குரு பாதகஸ்தானாதிபதி. தீயவர்கள் தீமையை செய்வார்கள் சாஸ்திரம் சொல்லுகிறது. இதில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு நுணுக்கம் இருக்கிறது. இதை அறிந்து கொண்டால் ஓரளவு ஓரளவு அந்த சங்கடங்களில் இருந்து தப்பிக்கலாம், அல்லது அதனுடைய தாக்கத்தை அளவை குறைக்கலாம். எப்படி? இந்த பாதகஸ்தானம் எந்த அளவில் எந்த ரூபத்தில் நமக்கு கெடுதலை செய்யும், நம்ப வைத்து ஏமாற்றும்.
நம்பிக்கையை கொடுத்து ஏமாற்றும். இது போன்ற தீமையை பாதகஸ்தானம் செய்யும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தையோ உங்களுக்கு அறிந்தவர்கள் ஜாதகத்தையோ நன்றாக உற்று நோக்கினால் இந்த உண்மை புரியும். பாதகஸ்தானம் வேலையே இல்லாமல் என்று செய்யாது, நம் அருகே வரவே இல்லை என்றெல்லாம் செய்யாது. அது நம்மை தண்டிக்கும் விதமே வேறு. நம்ப வைத்து ஏமாற்றும். கண்டிப்பாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை, ஆனால் கிடைக்காமல் கடைசி நேரத்தில் நாம் ஏமாந்து போகின்றோமே, அதுபோல் விஷயங்களை இது செய்யும். ஆக அன்பர்களே, பாதகஸ்தானம், நீச்ச வீடு, பகை வீடு, ஆதிபத்தியம், கெட்ட ஆதிபத்தியம், இப்படி பல்வேறு வகைகளில் நமக்கு துன்பங்கள் தருவதற்கு அமைப்புகள் இருக்கின்றன. நன்மைகள் தருவதற்கும் பல அமைப்புகள் இருக்கின்றன. அதில் இந்த பாதகஸ்தானம் இது போன்ற விஷயங்களில் நம்மை கெடுக்கும், நம்மை கவலைக்கு உள்ளாக்கும். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு எடுத்த வேலையை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை எல்லாம் உண்டு. மறுபாதி தேவையற்ற செலவுகள் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படுத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் மன உளைச்சல், விரயச் செலவு, கஷ்டம், ஓரளவு கஷ்டம். மதியத்திற்கு பிறகு வரவு, பண வரவு, நல் வரவு. கடகராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை, புண்ணிய காரியத்தை இன்று நீங்கள் முடித்து வைப்பீர்கள். நல்ல நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, எதிர்பாரா எதிர்ப்பினை முறியடிக்கும் நாள் இந்த நாள். உங்களுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டு குடும்பத்தில் எழும். அதை லாவகமாக உங்களது திறமையால் போக்குவீர்கள். நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, சற்று கவனம் தேவை. உங்கள் புகழுக்கு களங்கம் ஏற்படும் வண்ணம் சில செயல்கள் வருகின்றன. அதை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். எனவே இன்று விழிப்புணர்வு தேவை. துலாம் ராசி அன்பர்களே, பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது. உறவுகளால் மனதுக்கும் எல்லா விஷயத்துக்கும் மகிழ்ச்சி தாராளமாக கிடைக்கிறது. இவையெல்லாம் செய்ய வேண்டிய செயல்களை செய்ய வேண்டிய முறையில் நீங்கள் செய்வதால் கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, வரவு என்று கையில் கிடைக்காவிட்டாலும் இது நல்ல நாளே. எப்படி என்று சொன்னால், நடக்க வேண்டிய ஒரு தீமையை நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தால் தடுத்து நிறுத்தியதால் நன்மை. நல்லது நடக்கவில்லை என்று சொன்னாலும் நல்லதுதான், கெட்டது நடக்காமல் போனாலும் நல்லதுதானே. அந்த வகையில் இந்த நாள் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, மற்றவர்களையெல்லாம் விட சற்று வித்தியாசமாக யோசித்து நாளைய தினம் இப்படித்தான் நடக்கும் என்று யூகித்து அதற்கு ஏற்றாற்போல் நடந்து நல்ல பண வரவை பார்ப்பீர்கள். இன்று பண வரவு உண்டு. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கென்று ஒரு திறமை இருக்கிறது. அந்த திறமையை காட்ட வேண்டிய சந்தர்ப்பம் இன்று வாய்க்கிறது. காட்டுவீர்கள். மீன் குஞ்சுக்கு நீந்தவா சொல்லிக் கொடுக்க வேண்டும்? காட்டி வெற்றியும் பெறுகின்றீர்கள். நல்ல நாள்.
கும்பராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து இன்றைய தினம் ஒரு சில செயல்பாடுகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய உங்களது செயல்கள் பல நாளைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளுக்கும் உங்களுக்கு நன்மையை செய்யும். மீனராசி அன்பர்களே, மற்ற நாட்களை விட இந்த நாள் சற்று விசேஷமானது. பேச்சிலும் செயலிலும் மிதமிஞ்சிய ஒரு உறுதி தெரிகிறது. கண்டிப்பாக இதைத்தான் செய்வேன், கண்டிப்பாக இதுதான் எனக்கு வேண்டும், கண்டிப்பாக இதுதான் நடக்க வேண்டும் என்றெல்லாம் மிக மிக ஒரு உறுதியை இன்று நீங்கள் காட்டுவீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.